கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து அதிரடியாக திட்டம் போட்டுகிட்டே இருக்காங்க. நிச்சயம் ரம்யாவெல்லாம் வந்து இந்த மண்டபத்தில் வந்து ஐயோ பாவம்லாம் வச்சுட்டு இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சுங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு போல இருக்கு அந்த இடத்துல. நம்ம கார்த்திக்கு ரமேஷ் பாவம், ரமேஷோட வாழ்க்கையில் நம்ம வந்து விளாண்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அதிரடியாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரம்யா வந்து எப்படி இருந்தாலும் தீபா வந்து இங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டு வேறு ஏதாவது இடத்துல வச்சுட்டா அந்த இடத்துல மேக்கப் போட்டு நம்ம ஏதாவது தீபா மாதிரி மாறி நம்ம பக்கத்தில் வந்து உட்காந்துட்டா ஈஸியாக வந்து கார்த்திகேயன் கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவாங்க. தாலி கட்டினதுக்கப்புறமேட்டுக்கு அவரால் மாற்ற முடியாது, பேச முடியாது. அதுக்கப்புறம் நம்மளோட சுயரூபம் யாருக்கு தெரிஞ்சால் என்ன தெரியாட்டா என்ன, பந்தயத்தில் நான் தான் ஜெயிச்ச மாதிரிங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே கார்த்தி வந்து ஆட்டத்தை வந்து முடிக்க வைக்க போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எல்லோரும் வந்து சபையில் வந்து இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து போலீஸ் வந்து வரப்போகிறாங்க ரம்யா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன், அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்னு ரம்யா ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறத நம்ம தீபா வந்து பார்க்குறாங்க. என்ன செய்ய போகிறீங்க? ஓகே, என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு விஷயத்த செய்கிறாருன்னா அது நாளத்தையும் யோசிச்சா தான் செஞ்சுருப்பார் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்னோடய சர்ப்ரைஸ் வந்தாச்சு அப்படின்னு சொல்லும்போது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரம்யா முன்னாடி வந்து அதிகாரி வந்து நிற்கிறாங்க. நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன கார்த்தி இதான் சர்ப்ரைஸா, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தீபாவும் அபிராமி அம்மாவும் கேட்குறாங்க. உங்களுக்கு புரியாத விஷயத்தை எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், இவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யாவா இப்படியெல்லாம் பேசுறதுன்னு அபிராமி அம்மாவும் தீபாவும் பேரதிர்ச்சியாக இருக்காங்க. நீங்கள் ரம்யாவை நல்ல இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கம்மா, ஆனால் இவ அதுக்கு தகுதி வாய்ந்தவளே கிடையாது, என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி முதல்ல வந்து சாமியார் மாதிரி வேஷம் போட்டுட்டு அங்கே போய் நின்னது, தீபா ஏமாற்ற பார்த்தது, பேரல் பஞ்சாயத்து, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம ரம்யா தான்மா. அவங்க என்னென்னலாம் கேடித்தன வேலையெல்லாம் பண்ணாங்கன்னு நான் உனக்கு சொல்கிறேம்மான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தீபா மட்டுக்கும் ஒரு ஜூஸ் வந்து குடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு மாதிரியாக நடந்துக்கிட்டாங்கல்ல. ஆமாம், அதுக்கு என்ன காரணம்? அன்னைக்கு நிச்சயம் யோசிச்சு பாருமா, அந்த ஜூஸை வந்து ரம்யா தான் கொடுத்துருப்பாங்க. ஆமாம்ப்பா, அவள் தான் கொடுத்தா, ஆனால் அந்த ஜூஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணது நான் தான். நீ ப்ரிப்பேர் பண்ணமா, ஆனால் என்ன பண்ணுறது, அதில் அவள் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ரம்யா தான். இவ்வளோ ஏன் அவங்க அப்பாவே வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டா தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு போட்டி ஒரு பொறாமனே சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இதுக்கெல்லாம் இப்படியா பண்ணுவா? இது எல்லாம் பொய் இல்லை, உண்மைதான், ஆதாரம் புரியுமா என்னால் நிரூபிக்க முடியும்னு சொல்லி சேகரையும் வர வச்சிடுறாங்க அந்த இடத்துல. இவர் தான் முன்னாடியே வந்து இந்த பக்கம் வந்துட்டார்ல அப்படின்னு சொல்லும்போது நீ அந்த பக்கம் போயிட்டியாடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, ஆமாம் நான் தான் அப்படி பண்ணேன், இப்போ என்னங்கிறீங்க, நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, எனக்கு பார்த்த முத மாப்பிள்ளையே நீங்கள் தான், அதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி நான் உங்களை பார்த்தேன், ஃபேக்ட்ரியில் பார்த்தப்ப எனக்கு உங்கள் மேலே வந்து அன்பு பாசம் எல்லாமே வந்துருச்சு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உங்களை எதுக்காகவும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டாலும் அந்த பேரதிர்ச்சியாக பாட்டமாக நிற்கிறாங்க. நம்ம அபிராமிலேருந்து எல்லாம், தீபா இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்கள் ஃப்ரெண்டு யாருங்கிற முகத்திரையை நான் கிழிச்சு காட்டிட்டேன், சர்ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு? கார்த்தி நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட் தான், ஆனால் உங்களுக்கு என் கழுத்தில் தாலி கட்டுறதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லைன்னு ரம்யா வந்து இன்னமும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா ஏன் முன்னாடியே வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்கியா, இப்போ பேசுகிறவங்க பேசுவாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது ரம்யா முன்னாடி நம்ம தீபா நின்று கன்னத்துலேயே வந்து அடிக்கிறாங்க பலார் பலார்னு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கே வந்து ஒன்றும் புரியல. ரம்யா உனக்கு நான் தோழிங்கிற அந்தஸ்து வந்து கொடுத்துருந்தேன், நீ அதை கெடுத்துக்கிட்ட, ஏன்டி உனக்கு இப்படியெல்லாம் ஒரு புத்தி வந்துச்சு, போயும் போயும் இப்படியெல்லாம் நீ செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உன்னை அடிக்கவே எனக்கு தயங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அடித்தா மட்டும் என்ன, இவ திருந்தவா போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி சரிங்க நீங்கள் அடித்ததெல்லாம் போதும், அவங்கள கூட்டிகிட்டு போட்டோம், ரம்யா நீ உன் வாழ்க்கையில் வந்து நீயே வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்ட, உன்னை யாராலையும் இனிமேட்டு காப்பாற்றலாம் முடியாது, நீ பண்ண பாவத்தை உள்ளே போயாவது வந்து திருந்துற வழியை பாருன்னு அபிராமியமாக சொல்கிறாங்க. இருப்பினும் நம்ம ரம்யா வந்து பின்னாடி திரும்பி பார்த்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து பழி வாங்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், கார்த்தி வந்து தீபாவோட காதலை ஏற்றுப்பாங்களா இல்லையா.